வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.
குண்டுவீச்சுக்கள், மரணத்தின் கோலங்கள், பட்டினிச்சாவுகள் இவைகளின் நடுவே ஹமாஸின் முக்கிய தலைவரான Mohammad Sinwar கொல்லப்பட்ட செய்தியை உறுதிப்படுத்தியுள்ளது ஹமாஸின் சர்வதேச பிரிவு. israel hamas யுத்தத்தின் போக்கில் மிகப்பெரியதொரு மாற்றத்தினை ஏற்படுத்தலாம் என்று கூறப்படுகின்ற Mohammad Sinwar மீதான இஸ்ரேலின் தாக்குதல் பற்றித்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். காசாவில் தற்பொழுது மிக மோசமாக எழுந்துள்ள மனிதாபிமான பிரச்சினைகள் உலகளாவிய ரீதியில் மனித மனங்களை தட்டி எழுப்பிவிட்டுள்ள இந்த நேரத்தில் உலக நாடுகள் அத்தனையுமே இஸ்ரேலை கடுமையாக கண்டித்து வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு தொகுதி இஸ்ரேலியர்கள் கூட காசாவில் கொல்லப்படுகின்ற சிறுவர்களையிட்டு பச்சாத்தாபம் வெளியிடுகின்ற அளவுக்கு நிலைமையின் தீவிரம் உச்சம் தொட்டு வருகின்ற இந்த நிலையில் காசா மீதான தமது படை நடவடிக்கையை எந்த காரணம் கொண்டும் நிறுத்தப் போவதில்லை என்று அறிவித்துள்ளார் இஸ்ரேலிய பிரதமர் benjamin netanyahu. ஐநாவுக்கான இஸ்ரேலிய தூதுவர் டனி டனோன் ஒருபடி மேலே சென்று உலக நாடுகள் israel மீது அழுத்தங்களை பிரயோகித்து மிரட்டல்களை விடுத்து வந்தாலும், எப்படியான தடைகளை israel மீது உலக நாடுகள் விதித்தாலும், hamas பயங்கரவாதிகள் கடத்திச் சென்றுள்ள உங்களது உறவுகள் அத்தனை பேரையும் மீட்டுக் கொண்டு வரும் வரை israel தனது படை நடவடிக்கையை நிறுத்த மாட்டாது என்று அறைகூவல் விடுத்துள்ளார். உலக நாடுகள் கூறுகின்றார்கள் என்பதற்காக 58 பணைய கைதிகளையும் ஹமாஸிடம் விட்டுவிட்டு இஸ்ரேலிய படைகள் இடைநடுவே திரும்பி வரப்போவதில்லை என்றும் அவர் உறுதிபட தெரிவித்திருந்தார். ஆக காசாவில் israel மேற்கொண்டு வருகின்ற operation gideon chariots என்கின்ற படை நடவடிக்கையும் சரி, அந்த படை நடவடிக்கையின் போது அப்பாவி பலஸ்தீனர்கள் கொல்லப்படுகின்ற அவலங்களும் சரி, உடனடியாக நிறுத்தப்படுவதற்கான சாத்தியம் மிக மிக அரிது என்றுதான் அச்சப்பட வேண்டியிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் இந்த வாரம் ஆரம்பித்திருந்த கிதியோன்ஸ் சேரியட்ஸ் படை நடவடிக்கையின் முக்கியமாக நோக்கப்பட வேண்டிய புள்ளிகள் என்று இரண்டு விடயங்களை கூறலாம். முதலாவது, காசாவின் டயர் அல்பாலா என்கின்ற பிரதேசத்தை நோக்கிய இஸ்ரேலிய படைகளின் நகர்வு.
இந்த டயர் அல் பாலா நகரம் என்பது காசா நகரத்தில் இருந்து தெற்காக 14 கிலோமீட்டர் தொலைவில் மத்திய காசாவில் அமைந்திருக்கின்ற ஒரு நகரம். கடந்த 1.5 வருடங்களாக காசா மீது இஸ்ரேலிய படைகள் மேற்கொண்டு வருகின்ற படை நடவடிக்கைகளின் போது இந்த நகரத்தின் மீது மட்டுப்படுத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்ட போதும் ஒரு தடவை கூட இஸ்ரேலிய படைகள் இந்த நகரத்தினுள் தரை வழியாக நுழையவில்லை என்று கூறப்படுகின்றது. என்ன நோக்கத்திற்காகவோ இந்த நகர் மீது இஸ்ரேலிய படைகள் பெரிதாக கை வைக்கவில்லை. கடந்த 16ஆம் திகதி நள்ளிரவு டயர் அல் பாலா நகரத்தை குறிவைத்து நகர்வெடுத்த இஸ்ரேலிய படைகள் கடுமையான எதிர்ப்புகள் மத்தியில் மெதுமெதுவாக இந்த நகரை தமது முற்றுகைக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. நேற்றைய தினம் கூட டயர் அல் பாலா நகரத்தின் 5க்கும் அதிகமான நுழைவாயில்கள் மீது israel ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக கூறியிருந்தது. காசா யுத்தத்தில் இதுவரை இஸ்ரேலிய படைகளால் தாக்கப்படாத, கைப்பற்றப்படாத நகரம் என்று கூறப்படுகின்ற டயர் அல் பாலா நகரில்தான் பணிய கைதிகள் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று israel நம்புகின்றதா, அல்லது ஹமாஸின் முக்கியஸ்தர்கள் சிலர் இந்த நகரில் இருக்கின்றார்கள் என்கின்ற புலனாய்வு தகவல் இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கின்றதா என்பது தெரியவில்லை. அதேவேளை படை நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வாரமாகிவிட்டுள்ள போதிலும் இந்த டயர் அல் பாலா நகரம் இஸ்ரேலிய படைகளின் பூரண கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடவில்லை என்பது பல கேள்விகளையும் அனுமானங்களையும் ஆய்வாளர்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகின்றது. இந்த நகரத்தில் நடைபெற்று வருகின்ற சண்டைகள் பற்றி இஸ்ரேலிய பத்திரிகையாளர் ஒருவரிடம் கேட்டபோது, குறிப்பிட்ட இந்த நகருக்குள் இஸ்ரேலிய படைகள் நுழைவதென்பது ஹமாஸின் இறுதி அத்தியாயத்தை எழுதுகின்ற ஒரு நடவடிக்கையாக கூட இருக்கலாம் என்று அவர் கூறியிருந்தார். அடுத்ததாக கிதியோன் ஷரியட்ஸ் படை நடவடிக்கையுடன் தொடர்புபட்ட மற்றொரு முக்கிய புள்ளி என்று ஹமாஸின் தலைவர் Mohammad Sinwar கொல்லப்பட்ட விடயத்தை குறிப்பிடலாம். அண்மைய காலத்தில் இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவு பெற்றுள்ள மற்றொரு பெருவெற்றி என்றும் இதனை குறிப்பிடுகின்றார்கள். கடந்த 13ஆம் தேதி காசாவின் கான்யூனிஸ் பிரதேசத்தில் உள்ள ஒரு நிலக்கீழ் தளத்தின் மீது இஸ்ரேலின் வான்படை மேற்கொண்ட ஒரு குண்டுவீச்சு தாக்குதலில் முகமது சின்வரும் ஹமாஸின் பல உயர்மட்ட தளபதிகளும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவான ஷின்பெய்த் இந்த மாதம் 14ஆம் தேதி இஸ்ரேலிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கூறியிருந்தது.
கான்யூனிஸில் உள்ள காசா யூரோப்பியன் ஹாஸ்பிட்டல் என்கின்ற வைத்தியசாலைக்கு அருகில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு நிலக்கீழ் தளத்தில் முகமது சின்வரும் ஹமாஸின் பல உயர்மட்ட தளபதிகளும் முக்கியமான சந்திப்பு ஒன்றை மேற்கொண்ட போது தமக்கு கிடைத்த புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் இஸ்ரேலிய வான்படை அந்த தாக்குதலை நடாத்தியதாக தெரிவித்த இஸ்ரேலிய படைத்துறை Mohammad Sinwar கொல்லப்பட்டதையோ அல்லது அந்த தாக்குதலில் ஹமாஸின் எந்தெந்த தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதையோ அன்றைய தினம் உறுதி செய்யவில்லை. அப்படி இருக்கையில் ஒரு வாரம் கடந்து ஹமாஸின் தலைவர் Mohammad Sinwar கொல்லப்பட்டதை ஹமாஸின் சர்வதேச பிரிவு ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் பிரதான ஊடகங்களில் ஒன்றான த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. கொல்லப்பட்ட தமது தலைவரின் உடலை நிலக்கீழ் சுரங்கம் ஒன்றினுள் தற்காலிகமாக புதைத்து விட்டுள்ளதாகவும் துபாயை தளமாக கொண்டு செயற்படுகின்ற ஹமாஸின் வெளிநாட்டு பிரிவு கூறியிருக்கின்றது. Mohammad Sinwar என்று அழைக்கப்படுகின்ற Mohammed Ibrahim Hassan al Sinwar Hamas அமைப்பின் மிக முக்கியமான ஒரு தலைவர். காசாவுக்கான hamas அமைப்பின் தலைவராகவும் ஹமாஸின் அல்கசாம் பிரிகேட்ஸின் தலைவராகவும் பதவி வகித்து வந்தவர். 90களின் ஆரம்பத்தில் இருந்தே ஆயுத போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி வந்த இவரை ஆரம்பத்தில் வெளியே பெரிதாக யாருக்கும் தெரியாது. தன்னை முன்னிறுத்தாது பின்னணியில் இருந்தபடி செயற்பட்டு வந்த ஒருவராகவே இவர் இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினரால் அடையாளப்படுத்தப்பட்டு வந்தார். ஷடோ என்றுதான் இவரை ஹமாஸில் அழைப்பார்களாம். இவரது செயற்பாடுகள், இவரது தோற்றம் எல்லாமே நிழல் போன்றுதான் இருக்குமா. இவரது ரகசியம் காக்கும் செயற்பாடுகள் பற்றி கூறுகின்றவர்கள், இவரது தந்தை இறந்த போது கூட மரண வீட்டுக்கு சென்றால் தனது முகம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும் என்கின்ற காரணத்தினால் தந்தையின் மரணச் சடங்கில் கூட கலந்து கொள்ளாமல் தவிர்த்த ஒருவர் என்றுதான் இவர் பற்றி கூறுகின்றார்கள். 2005ஆம் ஆண்டு ஹமாஸின் கான் யூனிஸ் பிரிகேடின் தளபதியாக பொறுப்பேற்ற Mohammad Sinwar 2006ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 25ஆம் தேதி இஸ்ரேலிய படையினருக்கு எதிராக ஹமாஸினால் மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் டிஸ்பர்சிவ் இலூஷன் என்கின்ற மிகவும் பிரபல்யம் வாய்ந்த நடவடிக்கையை தலைமை தாங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் இருந்து இஸ்ரேலுக்கு நிலக்கீழ் சுரங்கம் அமைத்து அதன் வழியாக இஸ்ரேலிய பகுதிக்குள் நுழைந்து அங்கிருந்த ஒரு இஸ்ரேலிய இராணுவ நிலை மீது தாக்குதலை நடாத்தி 2 இஸ்ரேலிய படை வீரர்களை கொலை செய்து 4 வீரர்களை காயப்படுத்தியதுடன் காயமடைந்திருந்த கிலட் ஷலிட் என்கின்ற ஒரு இஸ்ரேலிய வீரரை உயிருடன் காசாவுக்கு கொண்டு சென்றும் இருந்தார்.
5 வருடங்களாக அவரை பணிய கைதியாக காசாவில் வைத்திருந்த Mohammad Sinwar 2011ஆம் ஆண்டு அவரை இஸ்ரேலிடம் ஒப்படைத்திருந்தார். கிலட் ஷலீத் என்ற அந்த இஸ்ரேலிய இராணுவ வீரனை வெறுமனே அவர் இஸ்ரேலிடம் மீள ஒப்படைக்கவில்லை. தன்னுடைய சகோதரனும் பின்னாட்களில் ஹமாஸின் காசாவுக்கான தலைவராக செயற்பட்டவரும் அக்டோபர் 7 பயங்கரவாத நடவடிக்கையின் சூத்திரதாரியுமான யஹ்யா சின்வார் உட்பட hamas மற்றும் வேறு பல ஆயுத குழுக்களைச் சேர்ந்த 1027 உறுப்பினர்களை இஸ்ரேலிய சிறைகளில் இருந்து விடுவிப்பதற்கு பதிலாகத்தான் கிலாட் ஷலீத் என்ற அந்த இஸ்ரேலிய படைய கைதியை அவர் விடுவித்திருந்தார். அக்டோபர் 7 தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னர் வரை இஸ்ரேலின் மிகப்பெரிய பின்னடைவு ஒன்று விமர்சிக்கப்பட்டு வந்த அந்த நடவடிக்கை முகமது சின்வரினால் நேரடியாக மேற்கொள்ளப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் 7 தாக்குதலிலும் முகமது சின்வரின் நேரடி கரங்கள் இருந்ததாகவே இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவுகள் கூறி வந்தன. இஸ்ரேலியர்களை பொறுத்தவரையில் அவர்களது சிம்ம சொப்பனம் என்றே முகமது சின்வரை கூறலாம். இஸ்ரேலிய படைகளால் அதிகம் தேடப்பட்டு வந்த ஒருவராகவும் Mohammad Sinwar நீண்ட காலமாக இருந்து வந்தார். அப்படிப்பட்ட Mohammad Sinwar கொல்லப்பட்டார் என்கின்ற செய்தி மாத்திரம் உண்மையாக இருக்குமானால் ஹமாஸின் இறுதி அத்தியாயம் எழுதப்பட்டு விட்டது என்றே கூற வேண்டும். அதுவும் முகமது சின்வருடன் அந்த சந்திப்பில் இருந்த வேறு சில உயர்மட்ட தளபதிகளும் கொல்லப்பட்டிருப்பதான செய்தியும் உண்மையாக இருக்குமானால் பலரும் அச்சப்பட்டு வருகின்றதற்கு மாறாக காசா யுத்தம் விரைவில் ஒரு முடிவை நோக்கி வந்துவிடும் என்றும் நம்பலாம்.
வந்தாச்சு The Chennai Silks mega combo sale, summer chill out sale.